ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அந்த கடாய் சூடானதும் கொஞ்சமாக பாசிப்பருப்பை வறுத்துக்குவோம்.
அம்மா
பாசிப்பருப்பு கொஞ்சமாக வறுப்பட்டதும் கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்துக்குவோம்.
அக்கவா கொண்டியா இருக்கணும் சரியா? அக்கவா
இப்போ ரெண்டுமே வறுபட்டுருச்சு. இதை செப்பரேட்டாக ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுக்குவோம்.
அக்கவா
அப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு கப் பெரிய வெங்காயம், அதே கப்புக்கு ஒரு கப் தக்காளி,
மாமா
ரெண்டையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிப்போம். இது ஃப்ரை ஆனதும் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக தேங்காய், பட்டை வத்தை, 5-6 பல் பூண்டு, இது மூணையும் சேர்த்து கொஞ்சமாக வறுத்துக்குவோம்.
சும்மா அம்மா
இதை தனியாக எடுத்து வச்சு சூடு ஆறுனதும் அதை மிக்சி ஜாரில் போட்டு அதோட ஒரு துண்டு புளி, அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ அரைக்கும் போது அதோட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு, கொஞ்சமாக உளுந்த பருப்பு, கடுகு பொரிஞ்சதும் வத்தல், லாஸ்ட்டாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை இதோடு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பயிறு சட்னி ரெடி. அடுத்து கார பணியாரத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இது மாவு தோசை மாவு, அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பை 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கெட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகாவை லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பணியார கல் அடுப்பில் வச்சு கல் சூடானதை எண்ணெய் ஊற்றி மாவை ஊற்றி எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ பணியாரம் வெந்துருச்சு, மாற்றி போட்டுக்கலாம். பணியாரம் நல்லா வெந்துருச்சு, எடுத்து பிளேட் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான கார பணியாரம் பாசிப்பயிர் சட்னி ரெடி. இது பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.